நாம் தமிழர் கட்சியை R S S விரும்பக்கூடிய எந்த கூட்டணியில வேணாலும் இணைச்சு விட்டுருவாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே கூட்டணி திமுகவிடம் தோற்றுவிட்டது. திருமாவளவனுக்கு விஜய் கூட கூட்டணி அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணியில முறிஞ்சிட்டு வர்றதுக்கு அவருக்கு ஒரு வாசப்படி விஜய் திறந்து வச்சிருக்கார். தவெக, விடுதலை சிறுத்தை, அதிமுக இந்த கூட்டணி அமைவதற்கும் சாத்தியம் உண்டு. R S S Bharatiya Janata கட்சி இந்த அணிகளை மூன்றாக இப்போது வைத்திருக்கிறார்கள். தி அதிமுக தலைமையில் ஒரு அணியாகவும், தவெக தலைமையில் ஒரு அணியாகவும், நாம் தமிழர் கட்சி ஒரு அணியாகவும் மூன்று அணிகளாக அந்த கட்சிகளை வைத்திருக்கிறார்கள். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முகவரி சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், இந்த தேர்தல் நோக்கி எப்படி வியூகம் கட்டமைக்கப்படுகிறது? நேற்று கூட பாத்தீங்கன்னா நமது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல திமுகவை எதிர்த்து மிக ஆவேசமாக விஜய் பேசினார். திமுகவை எதிர்த்து மிக ஆவேசமாக ஆதவ் அர்ஜுனா பேசினார். இதை பத்தி தான் இப்ப நாம இந்த காணொலியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இது எப்படி நகருது, அந்த தேர்தலை நோக்கி எப்படி காய் நகர்த்தப்படுகிறது, எப்படி வியூகம் அமைக்கப்படுகிறது, திமுகவை வீழ்த்துவதற்காக எவ்வளவு பெரிய வியூகம் அமைக்கப்படுகிறது. சாதாரணமான வியூகம் கிடையாது. நான் ஒவ்வொரு காணொலியிலும் சொல்லிட்டு வரேன், வித்தியாச வித்தியாசமான வியூகங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது. இப்ப சித்தாந்த எதிரி அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆரியம், திராவிடம். ஆரியத்துக்கு எதிரான கோட்பாடுகளை கொண்டது திராவிடம், திராவிடத்துக்கு எதிரான கோட்பாடுகளை கொண்டது ஆரியம். இதுதான் சித்தாந்த எதிரி. இப்ப மத்தியில ஆரிய கோட்பாடுகளை நிறைவேற்றக்கூடிய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆரியர்களுடைய சித்தாந்தம், அதாவது ஆரிய சித்தாந்தங்கள், வர்ணாசிரம கோட்பாடுகளை கொண்ட, அதை ஆதரிக்கக்கூடிய, அதை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது ஒன்றியத்துல. இங்க அதுக்கு நேர் எதிரான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இதுதான் இப்ப இது சித்தாந்தத்தினுடைய நேர் எதிர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இந்த சித்தாந்தத்தினுடைய நேர் எதிரில் இப்ப திமுக திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இடதுசாரிகள், இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்த மனிதநேய மக்கள் கட்சி, தமிழ்நாடு முஸ்லீம் லீக்கு, இப்படி ஒரு சில அமைப்புகள் இருக்காங்க. இது எல்லாம் ஒரு அமைப்பு. இப்ப எதிரணியில எத்தனை கட்சிகள் இருக்கிறது? அதிமுக. அதிமுகவினுடைய கூட்டணியில இப்ப பாரதிய ஜனதா கட்சி, அந்த கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சியும் இணைய போகிறது. அதே கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், டிடிவி தினகரன், இப்படி அது ஒரு கூட்டணி. எதிர் திசையில இன்னொரு அணி தமிழக வெற்றி கழகம், அது விஜய். இது ஒரு பாட்டு தனியா இருக்கு. அதுக்கு அடுத்தது சப்சியூடா எங்க வேணாலும் பயன்படுத்திக்கலாம். கடைசி கால நேரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் தேர்தல் அப்படின்னா அந்த தேர்தலுக்கு ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி வேட்புமனு தாக்கல் செய்யும் போது நாம் தமிழர் கட்சியை ஆர் எஸ் எஸ் விரும்பக்கூடிய எந்த கூட்டணியில வேணாலும் இணைச்சு விட்டுருவாங்க. அது வந்து ஒரு சப்சிடி மாதிரி வச்சிருப்பாங்க. அதுவரை அவரு நான் தனித்து நிற்பேன், தன்மானம் காப்பேன், டெபாசிட்டை இழப்பேன் அப்படின்ற அந்த கோட்பாட்டுல அவர் வந்து பயணம் பண்ணிட்டு இருப்பார். அது அப்படியே இருக்கும். நீங்க வேணா இந்த தேர்தலை உற்று நோக்குங்க, கவனிங்க, அது அப்படியே அவர் அதை மட்டும் அப்படியே வச்சிருப்பாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைக்கு ஒரு கொள்கை நிலைப்பாடு இருக்கிறது. அதாவது சாதியவாதம், மதவாதம், இது ரெண்டையும் எதிர்த்து நிற்கக்கூடிய அமைப்பு விடுதலை சிறுத்தைகள். மதவாத கட்சியான BJP யும் சாதியவாத கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த ரெண்டு கட்சிகள் இருக்கிற கூட்டணியில நான் போக மாட்டேன் அப்படின்னு தெளிவா இருக்காரு. யாரு? விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன். அதனாலதான் அவர் திமுக கூட்டணியில உறுதியா இந்த தேதி வரை இருக்காரு. இப்ப அண்ணா திமுக, BJP, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, இன்னும் சில உதிரி கட்சிகள் இவங்க எல்லாம் சேர்ந்து திமுகவை வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதே கூட்டணி நின்று திமுகவிடம் தோற்றுவிட்டது, ஜெயிக்க முடியாது. அப்ப என்ன பண்றது? இப்ப ரெண்டு கட்சி இருக்குது, தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் இன்னும் தனியா இருக்கு. இந்த ரெண்டு கட்சியை ஆர் எஸ் எஸ் எப்படி பயன்படுத்த போறாங்க, அதுதான் முக்கியமான வியூகம். நேத்து பேசின அந்த பேச்சுல தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுக்குழு கூட்டத்துல திருமாவளவனுக்கு வலை விரிக்கிற மாதிரியே பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க அப்படின்னு கேட்டா, அண்ணே திருமாண்ணே, உங்கள் உழைப்பை சுரண்டப்படுகிறது, உங்களுடைய தொண்டர்களுடைய உழைப்பை சுரண்டப்படுகிறார்கள், உங்களுக்கு போதிய அளவுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கவில்லை, முக்கியத்துவம் கொடுக்கவில்லை, ஏன் அங்கே அடிமை மாறி இருக்கிறீர்கள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நல்லா இந்த இடத்த நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது விஜய் பேசுறாரு. என்ன பேசுறாரு? ஆட்சியில பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. நீங்க எங்க கூட வாங்க, உங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு கொடுக்கிறோம், அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டணியை உடைக்கிறதுக்கு ஒரு வாசற்காலை திறந்து வைத்திருக்கிறார்கள். இப்ப திருமாவளவனால, அதாவது BJP யும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருக்கிற இடத்துக்கு போக முடியாது. இந்த சூழ்நிலையில இன்னொரு கதவு எப்போதுமே திறந்தே வச்சிருக்கிறது. ஒருவேளை திமுகவுல தொகுதி பேரம் பேசும்போது திருமாவளவன் போன டைம் எனக்கு ஆறு கொடுத்தீங்க, அது பத்தாது, எனக்கு ஒரு பத்து சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. பத்துலாம் கொடுக்க முடியாது, ஆறு தான் அப்படின்னு சொல்லி நெருக்கடி கொடுக்குறாங்க.
இந்த பேச்சுவார்த்தை இழுபறியா நடந்துட்டு இருக்கும் போது, அண்ணே திருமா அண்ணே, ஏன் அறிவாலயம் வாசலில போய் காத்து கொண்டிருக்கிறீர்கள், கிளம்பி வாங்கள், உங்களுக்கு நாற்பது சீட்டு தருகிறேன், ஆட்சியில் பங்கு கொடுக்கிறோம், அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிறோம் அப்படின்னு இங்க ஒரு வாசலுக்கு திறந்தே வச்சிருக்கிறது. அவர் மனசு ஊசலாட்டம் ஆடும். அந்த நேரத்துல ஒருவேளை திருமாவளவனுக்கு கொஞ்சம் சஞ்சலம் ஏற்பட்டு, ஏன்னா திமுக வேண்டாம், நம்ம கொஞ்சம் விஜய் கூட தான் போயிட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன எண்ணம் வந்துருச்சுன்னு வச்சுங்க. போகாத ஆள் கிடையாது. திருமாவளவன் மிக சிறந்த அறிவாளி, கொள்கைவாதி, மிக சிறந்த ஒரு கட்சியினுடைய லீடர். அதெல்லாம் நமக்கு மாற்று கருத்தே கிடையாது. திருமாவளவனை நாமல் குறைத்து மதிப்பிட முடியாது. அவர் மிக சிறந்த ஆளுமை மிக்க ஒரு நல்ல லீடர். ஆனால் இது போன்று அணி மாறாதவர் அல்ல, மாறக்கூடியவர். ஒரு சின்னதா ஒரு சஞ்சலம் ஏற்பட்டு விஜய் கூட கூட்டணி அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி திமுக கூட்டணியில் முறிஞ்சிட்டு வர்றதுக்கு அவருக்கு ஒரு வாசப்படி விஜய் திறந்து வச்சிருக்கார். அந்த திறந்து வச்சிருக்கும் போது தமிழக வெற்றி கழகமும் விடுதலை சிறுத்தையும் ஒருவேளை கூட்டணி அமைத்தால் வெற்றி பெற முடியுமா, வெற்றி பெற முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் வருது இல்ல. அந்த நேரத்துல இந்த கூட்டணி வெற்றி பெறுவ வைக்கிறதுக்கு இன்னும் என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. இப்போ உங்க கூட அண்ணா திமுக வந்தா ஜெயிச்சிருவீங்களா? ஜெயிச்சிருவோம். சரி, பாமகவையும் BJP யும் கழட்டி விட்டு நீங்க அண்ணா திமுக கூட கூட்டணி வச்சு இந்த தேர்தலை வெற்றி பெறுங்க. இது எல்லாம் ஆர் எஸ் எஸ் உடைய பிளான், திட்டம். கடைசி நேரத்துல BJP யும் பாமகவையும் கழட்டி விட்டுட்டு அவங்களே நாங்க உங்க கூட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முறிச்சுக்கிட்டு தவெக, விடுதலை சிறுத்தை, அதிமுக இந்த கூட்டணி அமைவதற்கும் சாத்தியம் உண்டு. இன்னொரு ஆப்ஷன், திருமாவளவன் திமுக கூட்டணியில விட்டு வரவே இல்லை. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படியோ பேசி திருமாவளவனை காம்ப்ரமைஸ் பண்ணிடுறாரு, திருமாவளவனுக்கு சரி பண்ணிடுறாரு. மீண்டும் இந்த கூட்டணி அப்படியே உறுதியா இருக்குது அப்படின்னா இப்ப திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியுமா அப்படின்னா தோற்கடிக்க முடியாது. அப்ப அதுக்கு என்ன வழி? இந்த நான்காவதாக ஒரு நாம் தமிழர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி சப்ஸ்டியூட்டாக ஒண்ணு வச்சிருக்காங்க பாருங்க, அந்த கட்சியை அதிமுக கூட்டணியில கடைசி நேரத்துல இணைச்சிருவாங்க. கடைசி நேரம் திமுக, BJP, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக கடைசி நேரத்தில் நாம் தமிழர் கட்சியும் அந்த கூட்டணியில் இணையும். அவர்களுடைய இலக்கு திமுகவை தோற்கடிப்பது. அப்படி என்றால் நாம் தமிழர் கட்சிக்கும் BJP க்கும் பெரிய கொள்கை முரண்பாடு கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கும் அதிமுகவுக்கும் பெரிய கொள்கை முரண்பாடு கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் பெரிய கொள்கை முரண்பாடு கிடையாது. அவர்கள் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் பயணம் செய்யக்கூடியவர்கள். அவர்கள் எல்லோரும் சனாதனத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள். அவர்கள் எல்லோரும் ஆரியத்தின் அருவருடிகள். அவர்கள் எல்லோரும் தமிழகத்திற்கு துரோகம் செய்வதற்கு தயாராக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் எல்லோரும் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரிக்கக்கூடியவர்கள். அவர்கள் எல்லோரும் இந்தி மொழியை திணித்தால் பரவாயில்லை என்று கடைசியில் சொல்லிவிடுவார்கள். அப்படிப்பட்ட நயவஞ்சகமான கூட்டம், இப்படிப்பட்ட டீம், இப்படிப்பட்ட கூட்டணி தான் இன்னைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஸ்டெப்பாக உருவாகி கொண்டிருக்கிறது. இப்ப மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரே நோக்கம் திமுக கூட்டணியை உடைக்கணும். என்ன கொடுத்தா திமுக கூட்டணியை உடைக்கலாம், அல்லது திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தை கட்சியை பிரிக்கணும். என்ன கொடுத்தா விடுதலை சிறுத்தை கட்சியை பிரிக்க முடியும்? அதுக்குதான் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய கட்சி பொதுக்குழுல ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று திருமாவளவனுடைய ஆரம்ப கால கொள்கை முழக்கத்தை இவங்க இப்ப நினைவுபடுத்துறாங்க, நினைவுபடுத்தி கூப்பிடுறாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. திருமாவளவனுக்கு என்னென்னலாம் ஆசை வார்த்தைகளை காட்ட முடியுமோ அதையெல்லாம் காட்டுறாங்க. அதற்கு திருமாவளவனும் இரண்டு நாட்களுக்கு முன்பு டெல்லியிலிருந்து ஒரு காணொலியில பேசி அவர்களுடைய தொண்டர்களுக்கு ஒரு அறிக்கையாக கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்காருன்னா, யூடியூப் சேனலில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் விசிகாவை சேர்ந்த எவரும் டிபேட்டில் உட்காரக்கூடாது. இன்னும் ஒரு வருட காலத்திற்கு எந்த கட்சியும் ஆதரித்தோ விமர்சனம் செய்தோ பேசக்கூடாது, எந்த கட்சியும் விமர்சனம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருடைய கட்சி அடுத்த கட்ட நிர்வாகிகளுக்கு தடை விதித்திருக்கிறார். ஏன்னா நேற்று பொதுக்குழு நடந்தது. இந்நேரம் விடுதலை சிறுத்தை இருக்கக்கூடிய ஆனூர் ஷானாசா, சிந்தனை செல்வன், அடுத்த கட்ட லீடர்கள் எல்லாமே இந்நேரம் யூடியூப் சேனலுக்கும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் டிபேட்ல உட்காந்து கிளியரா பேசியிருப்பாங்க. அந்த பொதுக்குழு பத்தி தவறா விமர்சனம் பண்ணியிருப்பாங்க, விவாதம் பண்ணியிருப்பாங்க, அந்த பொதுக்குழுல வேஸ்ட் அப்படின்னு இருப்பாங்க, திமுகவை ஆதரிச்சு பேசியிருப்பாங்க. அதனாலதான் பொதுக்குழு நடக்கிறதுக்கு முன்னாடியே திருமாவளவன் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு காணொலி மூலமா அறிவுறுத்தியிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவரு அவரும் திறந்த வெளியில் இருக்கிறார். ஒருவேளை திமுக இந்த முறை விடுதலை சிறுத்தைகள் எதிர்பார்க்கின்ற சீட்டு கொடுக்கவில்லை என்றால் அவர்கள் வெளியேறுவதற்கான அவர்களும் ஒரு வாசப்படியை தயாராக வைத்திருக்கிறார்கள். அதுதான் தாவேகானுடைய பொதுக்குழுவிலும் வெளிப்பட்டது. அதுதான் திருமாவளவன்கிட்ட இருந்தும் ஒரு லைட்டா அசைவு தெரிகிறது. ஆக திமுக கூட்டணியை தோற்கடிக்க, திமுகவை ஆட்சியிலிருந்து இறக்க R S S Bharatiya Janata கட்சி மிக பெரிய அளவில் திட்டமிட்டு வகுத்து வருகிறது. அதில் ஒரு பகுதிதான் இந்த அணிகளை மூன்றாக இப்போது வைத்திருக்கிறார்கள். தி அதிமுக தலைமையில் ஒரு அணியாகவும், தவெக தலைமையில் ஒரு அணியாகவும், நாம் தமிழர் கட்சி ஒரு அணியாகவும் மூன்று அணிகளாக அந்த கட்சிகளை வைத்திருக்கிறார்கள். இவர்களை கடைசி நேரத்தில் யாரை யாரோடு வேண்டுமானாலும் ஐக்கியப்படுத்தி இணைத்து தேர்தலை சந்திப்பார்கள். அவர்களுடைய ஒரே இலக்கு இந்த தேர்தலில் திமுகவை வீழ்த்துவது. எனவே திமுகவும் திமுகவினுடைய தொண்டர்களும் மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.